கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன்.
December மாத வாக்குத்தத்தம்.
ஏசாயா அறுபது ஒன்று. எழும்பி பிரகாசி, உன் ஒளிவந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. Isaiah chapter sixty verse one. Arise, shine, for your light has come, and the glory of the Lord rises upon you. இந்த வசனம் ஆண்டவர் நமக்கு இந்த மாத வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். இது சிறைப்பிடிக்கப்பட்டு போன இஸ்ரவேலர்கள் மறுபடியும் மீண்டு வந்து எழும்பி பிரகாசிக்க ஒரு தேவ அழைப்பாக இந்த வசனம் விளங்குகிறது. இன்றைக்கும் தேவனின் பிள்ளைகள் இருளான காரியத்திலிருந்தும் நம்மை சோர்வுக்கு உள்ளாக்கும் காரியத்திலிருந்தும் வெளியே வந்து கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்குமாறு ஒரு தேவ அழைப்பாக, a call to glorify God's name, அதுதான் இந்த வசனத்தை பிரதிபலிக்கிறது. இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் நடக்கலாம், ஆனால் கர்த்தருடைய மகிமையை நாம் எடுத்துரைக்கும் பிள்ளைகளாக, எழும்பி பிரகாசிக்கும் பிள்ளைகளாக நாம் எழும்ப வேண்டும் என்பதே கர்த்தருடைய ஆசை, ஆவலாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் அதே தான் நமக்கு சொல்லியிருந்தார். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் படிக்கும் பொழுது, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இயேசு கிறிஸ்துவே அந்த மெய்யான ஒளி. அந்த ஒளியை நாம் பின்பற்றும் பொழுது நாமும் ஜீவ ஒளியை அடைந்திருப்போம், எழும்பி பிரகாசிப்போம், அந்த ஒளியை பிரதிபலிப்போம். அதுதான் கர்த்தர் விரும்புகிற காரியம். தேவன் நம்மை நம்மிடத்தில் நிரம்பும் பொழுது, தேவ பிரசன்னம் நம்மிடத்தில் நிரம்பும் பொழுது, அந்த மெய்யான ஒளியில் நாம் ஊறி போகும் பொழுது நாம் எழும்பி பிரகாசிப்பவர்களாக இருப்போம். இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மை அசட்டை பண்ணாது, நம்மை கீழே இறக்காது. கர்த்தருடைய வசனத்தை மாத்திரம் பிரதிபலிக்கிற ஜனங்களாய் இருப்போம். கர்த்தரும் அதே தான் ஆசைப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் வாழ்ந்த போது ஒரு அறைகூவல் விடுவித்தார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம், மார்க் நான்காம் அதிகாரம், லூக்கா எட்டாம் அதிகாரம், இதில் வாசிப்போம் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஒளி கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு போதித்திருக்கிறார். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறார். நம்ம ஒவ்வொருவரும் உலகத்திற்கு வெளிச்சமாயிருப்போம். எப்படிப்பட்ட வெளிச்சம் என்றால், ஒரு விளக்கு தண்டின் மேல் வைச்ச விளக்கு எப்படி அந்த வீட்டுக்கு முழுவதும் வெளிச்சத்தை கொடுக்குமோ, அந்த வீட்டின் முழுவதும் ஒளியாக நிரப்புமோ, அதே போல நாமும் இந்த நம் வீட்டிற்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஒளி நம் வீட்டிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும், நம் குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நம் வெளிச்சம் நம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் பரவும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் நாமும் சேர்ந்து இந்த உலகத்திற்கு ஒளி கொடுக்கிறவர்களாக இருப்போம். தேவனின் ஆசைகளை பிரதிபலிக்கிற ஜனங்களாக நாம் இருப்போம். இந்த ஒளியை தான் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் ஒளி வீச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரமும் எப்படி நாம் ஒளி வீச முடியும், எப்படி என்றால் ஆட்டுக்குட்டியானவர் நமக்கு விளக்காக இருக்கும் பொழுது, இனி வரும் காலங்களில் பரிசுத்த நகரம் மேலிருந்து கீழே வரும் பொழுது அந்த நகரத்திற்கு சூரியன் தேவையில்லை, சந்திரன் தேவையில்லை, ஏனென்றால் தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பிக்கிற நகரமாயிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. விளக்கு என்றால் is a light to the place. ஆண்டவர் வந்து அந்த அந்த இடத்திற்கு ஒரு வெளிச்சமாக இருக்கிறார். அந்த இடத்திற்கு சூரியன் தேவையில்லை, அந்த இடத்திற்கு சந்திரன் தேவையில்லை, அந்த இடத்திற்கு எந்த ஒளி கொடுக்கிற திங்ஸும் தேவையில்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார், ஆட்டுக்குட்டியானவரே அங்கே இருக்கிறார். அதே போலதான் நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரனுடைய மகிமை நம்மை சுற்றி இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய பிரசனம் நம்மை எழுப்பி தட்டும் பொழுது, அபிஷேகம் நம்மளை எழுப்பி தட்டும் பொழுது நாம் ஒளி கொடுக்கிற ஜனங்களாயிருப்போம். அப்படி ஒளி கொடுக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதும் இந்த ஏசாயா அறுபதாம் அதிகாரத்துல லிஸ்ட் பண்ணியிருக்கிறார் ஆண்டவர். என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இருதயம் அதிசயப்பட்டு பூரிப்பிக்கும். ஜனங்கள் தேவனுடைய மகிமையை பிரஸ்தாபிப்பார்கள். தேவனுடைய மகிமையினால் ஆலயம் நிரம்பி இருக்கும். தேவனின் பிள்ளைகளை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகள், அசட்டை பண்ணின யாவரும் காலடியில் பணிந்து கொள்வார்கள். யார்? தேவனுடைய பிள்ளைகளின் காலடியில் பணிந்து கொள்வார்கள். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் நம்மை மகிழ்ச்சியில் நடத்துவார். எப்பொழுது நாம் எழும்பி பிரகாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய ஒளியை பிரதிபலிக்கும் பொழுது, கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சமும் நம் தேவனே நமக்கு மகிமையாய் இருப்பார். இதை தான் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்திலும் ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். கர்த்தர் நமக்கு வெளிச்சமாயிருப்பார். நாம் எழும்பி பிரகாசிப்போம், அவருடைய வெளிச்சத்தை பிரதிபலிப்போம். துக்க நாட்கள் முடிந்து போகும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாகுவான். எப்படி என்றால் கர்த்தருடைய மகிமை நம்மேல் உதிக்கும் பொழுது தேவன் ஏற்ற காலத்திலே அதை தீவிரமாக நடப்பிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை இரட்சகர் என்றும் யாக்கோபில் வல்லவர் நம் மீட்பர் என்றும் அறிந்து கொள்வோம் இந்த வெளிச்சத்தின் மூலமாக. அதனால் நாம் எழும்பி பிரகாசித்து கர்த்தருடைய காரியங்களை நிகழ்த்துகிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். உங்கள் ஒளியை, உங்கள் அபிஷேகத்தை, உங்கள் மேல் கர்த்தர் வைத்திருக்கிற தாலந்துகளை நீங்கள் மறைக்க வேண்டாம். Do not hide your life or identity. Embrace your God given identity. அது தேவன் உங்களுக்கு கொடுக்கிற அடையாளத்தை நாம் பற்றி கொண்டு பிரதிபலிக்க வேண்டும். தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள். உங்கள் ஒளியின் மூலமாக, நீங்கள் எழும்பி பிரகாசிப்பதின் மூலமாக நீங்கள் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் படிப்போமா? ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கும். கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் காணப்படும். கர்த்தர் உங்களை எழும்பி பிரகாசிக்க செய்வார். நீங்கள் மறைக்க வேண்டாம், எழும்பி பிரகாசியுங்கள். தீவிரமாக காரியத்தை நடப்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.